வீட்டில் எந்த உயிரினம் வந்தால் நன்மை தரும், எந்த உயிரினம் வந்தால் தீமை தரும் என்று தெரிந்து கொள்வதற்கு முன் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் வீட்டில் எந்த உயிரினம் வந்திருக்கிறது என்று கமெண்டில் பதிவிடுங்கள். வாங்க பார்க்கலாம். சிட்டுக்குருவி, கோழி வீட்டில் வந்தால் சுப நிகழ்ச்சி நடக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் வரும். ஆந்தை, சிலர் இதை அபசகுணம் என்று கூறுவார்கள். ஆனால் ஆந்தை குபேரனின் வாகனம் என்பதால் வீட்டில் பண வரவு ஏற்படும். பூனை வீடு செல்வாக்கு தரும், கெட்ட சக்திகளை தடுக்கிறது. தேனீ வீடில் கூடுகட்டி இருந்தால் செல்வம் சேரும், வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். கிளி சந்தோஷம், நல்ல உறவினர்கள் கிடைப்பார்கள். பாம்பு வீட்டுக்குள் வரக்கூடாது, அபசகுணம், அச்சம் தரும். எலி அதிகம், பண இழப்பு, நோய் பரவல். காகம் கதவு முன் குரைத்தால் சிலர் அசம்பாவிதம் நடக்கும் என்று நம்புவார்கள். வாவ்வால் கருப்பு பூனை வீட்டுக்குள் வந்தால் தீய சகுனம் ஏற்படும். பூச்சிகள், வண்டு, எறும்பு அதிகம் வந்தால் குடும்பத்தில் மனக்கசப்பு, சண்டை அதிகரிக்கும்.